இன்றைய மன்னா சங்கீதம் 73 28வது வசனத்தின் இரண்டாவது பகுதியை தியானிக்க இருக்கிறோம். முழு வசனத்தை உங்களுக்கு வாசிக்கிறேன். எனக்கோ தேவனை அண்டிக் கொண்டிருப்பதே நலம், நான் உமது கிரியைகளெல்லாம் சொல்லி வரும்படி கர்த்தராகிய ஆண்டவர் மேல் என் நம்பிக்கையை வைத்திருக்கிறேன். இந்த வசனத்தின் இரண்டாவது பகுதி சொல்லுகிறது, நான் உமது கிரியைகளெல்லாம் சொல்லி வரும்படி கர்த்தராகிய ஆண்டவர் மேல் என் நம்பிக்கையை வைத்திருக்கிறேன். இந்த சங்கீதக்காரர் சொல்லுகிறார், கர்த்தராகிய ஆண்டவர் மேல் என் நம்பிக்கையை வைத்திருக்கிறேன். நேற்றைய தினத்துல பார்த்தோம், எனக்கோ தேவனை அண்டிக் கொண்டிருப்பதே நலம். தேவனை அண்டிக் கொள்வதும் நமக்கு நலம், தேவன் மேல் நம்பிக்கையா இருப்பதும் நமக்கு நலம். இந்த ஆசாபின் சங்கீதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, அவருடைய கிரியைகளை சொல்லி வரும்படி என் நம்பிக்கை அவர் மேல் வைத்திருக்கிறேன். கர்த்தர் நம்மிடத்துல எதிர்பார்ப்பது முழுமையான நம்பிக்கை அவர் மேல் வைக்க வேண்டும். கர்த்தர் நம்மிடத்துல எதிர்பார்ப்பது எல்லா நேரத்திலும் அவரை நம்ப வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில சில நேரங்களில கடினமான பகுதிகளில செல்லும் போது நம்முடைய நம்பிக்கையை சில நேரம் மற்ற மனிதர்கள் மீது வைத்து விடுகிறோம், அல்லது சூழ்நிலைகள் மீது வைக்கிறோம். இந்த சூழ்நிலையிலிருந்து இந்த சூழ்நிலை எனக்கு உதவி செய்யும் என்று, அல்லது இந்த மனிதர்கள் உதவி செய்வார்கள். ஆனால் கர்த்தர் மேலே எப்பொழுது நம்பிக்கை இருப்பதே நமக்கு நலம். அதன் மூலமாக நாம் அவருடைய கிரியைகளை சொல்லி வர முடியும். கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்திருக்கிறவர்கள் ஒருபோது வெட்கப்பட்டு போவதில்லை. இன்றைக்கு கர்த்தர் உங்களை உற்சாகப்படுத்த விரும்புகிறார். எல்லா நேரங்களிலும் என் மேல் நம்பிக்கையாயிரு, நான் உனக்கு அற்புதங்களை செய்வேன். ஒருபோதும் வெட்கப்பட்டு போக விட மாட்டார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, எல்லா நேரங்களிலும் உங்க மேலேயே நம்பிக்கை வைத்திருக்க உதவி செய்யுங்க. எங்களுடைய சந்தோஷமான நேரங்களிலே, எங்களுடைய கடினமான நேரங்களிலே எங்கள் நம்பிக்கையை உங்க மேல வைக்க கிருபத்தாங்க. எல்லாவற்றுக்கும் உம்முடைய முகத்தை நோக்கி பார்க்க கிருபத்தாங்க. எல்லாவற்றுக்குமே சார்ந்து வாழ கிருபத்தாங்க. மனுஷங்க மீதோ, மனுஷிகள் மீதோ, பணத்தின் மீதோ, எங்கள் படிப்பின் மீதோ, சூழ்நிலைகள் மீதோ எங்கள் நம்பிக்கை போகக்கூடாது. கர்த்தர் அற்புதங்களை செய்வீராக. ஆசீர்வதியும், வழி நடத்தும், பலப்படுத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.